அல்லா அவனை மட்டுமே சார்ந்திருக்கக்கூடிய தவக்குலை அவன் மீது கொண்டிருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் அத்தவக்குள் என்றால் என்ன அத்தவக்குள் என்றால் மனிதர்களை சாராமல் படைப்புகள் அனைத்தையும் சாராமல் படைத்தவன் ஒருவனை மட்டுமே நம்பிக்கை கொண்டு சார்ந்திருத்தல்தான் அத்தவக்குள் அல்லாஹு அபுல்லாலமின் குர்ஆனிலே சொல்லுகிறான் கவனத்து கவனத்தோடு கேளுங்கள் யார் அல்லாஹ் ஒருவன் மீது நம்பிக்கை கொண்டு அவனை சார்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவன் அலை சல்லா ஹூ தஹூ அடியானே உனக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவனாக இல்லையா இந்த வானம் யாருடையது இந்த பூமி யாருடையது இந்த சூரியன் யாருடையது இந்த அண்ட சராசரங்கள் யாருடையது உன் செல்வம் யாருடையது உன் சுகம் யாருடையது உன் மூச்சு யாருடையது உன் இதயத்தில் ஓடக்கூடிய இதய துடிப்பிற்கு யார் சொந்தக்காரன் ஒமாத்தின் ஃபமின் அல்லா இந்த உலகம் அனைத்தும் அல்லாஹுடைய அருளைக் கொண்டு இயங்கக்கூடியது அவன் உங்களுக்கு போதுமானவனாக இல்லையா படைப்புகளை சார்ந்திருக்கிறீர்கள் படைத்தவனை சாராமல் நோயால் சிரமப்படுகிறீர்களா கஷ்டத்தால் கடனால் சிரமப்படுகிறீர்களா செல்வத்தால் சோதிக்கப்படுகிறீர்களா குடும்பத்தால் சோதிக்கப்படுகிறீர்களா கண்ணியத்தால் சோதிக்கப்படுகிறீர்களா வாழ்வு நெருக்கடியாக மாறுகிறதா தப்பிப்பதற்கு வழி தெரியவில்லையா யாரை சாரப்போகிறீர்கள் யார் இருந்தால் எனக்கு இந்த பிரச்சனைகளை நீக்க முடியும் என் நோயை யார் குணப்படுத்துவார் என் கடனை யார் நீக்குவார் என் செல்வத்தின் சிரமத்தை யார் நீக்குவார் என் கவலைகளை யார் நீக்குவார் என் கண்ணீரை யார் துடைப்பார் என் வாழ்வில் இருக்கக்கூடிய இருளை யார் வெளிச்சமாக்குவார் உலகம் நெருக்கடியாகிறது விசாலப்படுத்துவன் யார் என்று கேள்வியாஹு அடியானே உனக்கு நான் ஒருவன் போதுமானவனாக இல்லையா நான் யார் அல்லாஹுடைய தூதா சல்லாஹூ அலிஹி வல்லம் அல்லாஹ் கூறுவதாக சொன்னார்கள் உலகத்தில் முதலாமவர் இறுதியானவர் என எல்லோரும் என்னை ஏற்றுக்கொண்டவர்களாக மாறினாலும் என் ஆட்சியில் எதையும் அது உயர்த்தாது உலகத்தில் உள்ள எல்லோரும் என்னை மறுப்பவர்களாக மாறினாலும் என் ஆட்சியில் எதையும் அது தாழ்த்தாது கேளுங்கள் முதலாமவர் அவர் என எல்லோரும் ஒரே மைதானத்தில் ஒன்று கூடி அவரவர்கள் அவர்களுடைய தேவைகளை கேட்டு எல்லோருடைய தேவைகளையும் காரியங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றினாலும் உலகத்தில் உள்ள எல்லோருடைய காரியங்கள் நிறைவேற்றப்பட்டாலும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹ் கூறுவதாக என் ஆட்சியில் என் கஜானாவில் ஒரு கடலில் ஊசியை முக்கி நுழைத்தால் அந்த கடல் நீரில் இருந்து அந்த ஊசி எந்த நீரை குறைத்திருக்குமோ அந்த அளவு கூட என் கஜானாவில் காலியாகாது உங்களுக்கு குழந்தை இல்லையா குழந்தையை கொடுப்பதற்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவனாக இல்லையா அல்லாஹ் அக்பர் நபி மூசா அலி இஸ்லாம் அவருடைய தாயாருடைய வரலாற்றை குரான் சொல்லுகிறது மூசா அலி உடைய தாயார் ஆண் குழந்தையை பார்த்தவுடன் பயந்தார்கள் ஐயோ கொன்று விடுவார்களே பணி சிறைவேலர்கள் என்று அல்லாஹ் கூறினான் மூசா அலிசல்லாம் தாய்க்கு மூசாவின் தாயே நீங்கள் அந்த குழந்தைக்கு பால் கொடுங்கள் பயந்தால் முடியாது என்று பயந்தால் அந்த அங்கு ஓடக்கூடிய அந்த நீரோடையில் அந்த ஆற்றில் அந்த குழந்தையை போட்டு விடுங்கள் அல்லாஹ் பயப்படாதீர்கள் அதற்கு பிறகு கவலை கொள்ளாதீர்கள் இன்னலரா தூகு இலைகி அல்லாஹ் இந்த குழந்தையை அவன் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் போட்டால் இந்த குழந்தையை அல்லாஹ் உங்களுடைய கரத்தில் மீண்டும் கொண்டு வந்து சேர்ப்பான் அந்த குழந்தையை அல்லாஹ் நபியாக மாற்றிக்காட்டுவான் எந்த பிற ஆண் குழந்தைகள் பிறந்தால் கரத்தால் அறுப்பானோ அந்த பிறு அவனுடைய கரத்தாலே மூசாவுடைய தாயுடைய கரத்தில் அல்லாஹ் அந்த குழந்தையை கொடுக்க வைத்தான் அலை சல்லாஹ்பிகா ஃபின் அமுதா அடியானை உனக்கு அல்லா ஒருவன் போதுமானவனாக இல்லையா இப்ராஹிம் நெருப்பில் வீசப்பட்டார் நெருப்பு சுட்டரித்து சாம்பலாக்கிவிடும் இப்ராஹிமை என்று கூட்டம் சொன்னது ஹஸ்பி அல்லா ஹூமல் வக்கீல் நெருப்பை படைத்தவன் அவன் இந்த நெருப்புடைய தன்மை எப்படி மாற்றப்படும் என்பதையும் அறிந்தவன் ஹஸ்பி அல்லா வீசப்பட்டார் நெருப்புக்கல்லா கட்டளையிட்டான் குளிர்ச்சி அளிக்கக்கூடிய அமைதி அளிக்கக்கூடிய இடமாக இப்ராஹிமுக்கு மாறிவிடு என்று நபி யூனுஸ் மீன் வயிற்றில் அல்லாஹ்வை அழைத்தார் அல்லாஹ் வெளியே கொண்டு வந்தான் நபி மூசா அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் ஒருபோதும் கடலை பிளந்து அல்லா பயணிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்தான் நபி முஹம்மது ரசல் அல்லா அபூபக்கர் சொன்னார்கள் குடிந்தால் நபியை எம்மை பார்த்து விடுவார்கள் வாள்கள் சுற்றி இருக்கிறது என் கவலை கொள்ளாதீர் அபூபக்கரே அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் அந்த அல்லாஹ் நம்மோடு இல்லையா அல்லாஹ் அந்த நம்முடைய சிரமத்தை பார்க்கவில்லையா வசல்லம் சொன்னார்கள் அல்லாவின் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை நீங்கள் உறுதியோடு வைத்தால் அல்லாஹ் பறவைகளுக்கு உணவளிப்பது போல் அல்லாஹ் உங்களுக்கும் உணவளிப்பான் ஆனால் அந்த பறவை தன்னுடைய பாதையில் கிளம்பி செல்கிறது காலையில் வயிறு காலியாக கிளம்பி செல்கிறது அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்டு நோயா அதனுடைய காரியத்தை காரணியை நோக்கி நீ செல் அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்டு செல்வத்தில் சோதனையா அதை வெளியாக்குவதற்குரிய காரணத்தை காரணிகளை நோக்கி செல் அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்டு குடும்ப வாழ்வில் பிரச்சனையா இப்படி வாழ்வில் சிரமங்களால் சோதிக்கப்படுகிறீர்களா சிரமத்தை வெளியேக்குவதற்குரிய வழியை உங்களால் முடியும் அளவிற்கு காரணிகளை எடுத்துச் செல்லுங்கள் ரசோல்லா சொன்னார்கள் பயணத்தை நோக்கி அந்த பறவை காலையில் காலையில் வயிறு காலியாக செல்கிறது மாலையில் வயிறு நிரம்ப திரும்பி வருகிறது அல்லாவின் மீது கொண்ட நம்பிக்கையாள் அலைதாசி நபி சொல்லுங்கள் தவிர எதுவும் எங்களுடைய வாழ்வில் நடக்காது முக்மினூன் முக்மீன்கள் அல்லாஹ் ஒருவனையே சார்ந்திருப்பார்கள் அல்லாஹ் ஒருவன் மீதே நம்பிக்கை கொண்டிருப்பார்கள் அல்லாஹ் இன் அல்லாஹு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருக்க கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறார் கரமேந்தி அல்லாஹ்வை அழையுங்கள் சிரமத்தில் அல்லாஹ் பேசுங்கள் அல்லாஹ் இடத்திலே உங்களுடைய சிரமங்களை முறையிடுங்கள் உலகம் கேட்க மறந்தாலும் உலகம் உங்களை கைவிட்டாலும் இருளில் உலகம் உங்களை தனிமையில் விட்டுவிட்டாலும் எல்லா உறவுகளும் உலகமே உங்களை புறக்கணித்து உங்களை தனிமைப்படுத்தினாலும் அல்லாஹ் ஒருபோதும் உங்களை கைவிடுவதில்லை அவனுடைய அடியானை அல்லாஹ் அவனுடைய அடியானை அல்லாஹ் அவன் அவனை சார்ந்து நம்பிக்கை கொண்டு அவனிடத்திலே வந்து நிற்கக்கூடிய ஒருவனை அல்லாஹ் ஒருபோதும் அடையச் செய்வதில்லை இன் அல்லாஹிப்புலீன் ஏன் அல்லாஹுவை சார்ந்து நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களை அல்லாஹு ரபுல் அலமீன் நேசிக்கிறான் அல்லாஹ் உங்களை நேசித்தால் ينكوالي. السلام عليكم ورحمة الله وبركاته